மலையாண்ட மலையில உக்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. காலையில சிவ பூஜை பண்றாரு.
கும்பகோணம் கொண்டு இன்னைக்கு கும்பகோணம்
அப்போ மழை பெஞ்சு அங்கங்க அப்படியே குட்டை குட்டையா மலையில வந்து அப்படியே குளம் மாதிரி தண்ணி தேங்கி நிற்கும்.
அதான் அதான் இரு பார்க்குறேன்.
அந்த மாதிரி அங்க ஒரு குளம் ஒன்று இருக்குது அந்த இடத்துல, மலை ஏறுற இடத்துலயே. அவர் அங்க சிவ பூஜை பண்றாரு காலையில ஆறு மணிக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அங்க அரச மரம் இருக்கு. அரச மரத்துல இருந்து ஒரு இலை வந்து கீழே விழுது.
கதை கேட்கவா?
விழுந்த உடனே பாதி இலை போய் தண்ணியில விழுந்துச்சு, பாதி இலை வெளியில நிற்கிது அந்த குளத்துல.
இதோ வரேன் வரேன், இரு வரேன். இந்த சாமி பார்த்துட்டு போயிடுறேன்.
அப்போ இந்த உள்ள இருக்கு பாரு, தண்ணி உள்ள மூழ்கிச்சு பாரு, அந்த இலை வந்து மீனா மாறுது.
கதை கேட்கவா சாமியை? ஃபோனில்
பாதி இலை வெளியில இருந்தது பாரு, பாதி இலை, அது என்ன பண்ணுது, ஒரு பறவையா மாறுது.
ஃப்ரீயாக பேசுகிறேன்.
பறவை வெளியில பறக்கிறதுக்காக இழுக்குது, மீன் வந்து உள்ள இழுக்குது இலை அந்த பறவையை.
தண்ணிக்குள்ள போகிறதுக்கு.
இதுங்க ரெண்டும் போட்டி போடுதுங்க பாரு. இவர் காலையில சிவபூஜை பண்ணார் பாரு, சிவபூஜை விட்டுட்டாரு. இது ரெண்டும் எது ஜெயிக்குதுன்ட்டு இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோ பெரிய மகான் நக்கீரரு. இவர் அந்த சிவபூஜையை நிறுத்திட்டு இதை பார்த்தாரு பாரு, ஒரு பூதம் வந்தது, இவரை அழகா தூக்கின்னு போயிடுச்சு.
நக்கீரர்.
ஆமா, தூக்கின்னு போய் ஒரு குகை உள்ள எத்தும் போது அங்க போனோமாக்கா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் அங்க உக்காந்துக்கிறாங்க. இவரை தான் நாங்க உள்ள போட்ட உடனே ஆயிரமாவது ஆளா இவர் ஆறாரு. அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் அட பாவி நீ வந்து மாட்டிக்கிறியாடா இங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கதறாங்க. ஏன்னா அந்த பூதத்துக்கு ஒரு வரம், யாராவது சிவ பூஜையை பாதியில நிறுத்துறாங்களோ அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் தேடி பிடிச்சி பிடிக்கணும். ஆயிரம் பேர் சேர்ந்த உடனே அவருக்கு ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட். ஆயிரம் பேர் சிவ பூஜையை யார் யாரெல்லாம் பாதியில நிறுத்துறாங்களோ ஆயிரம் பேர் சேர்ந்தாங்கன்னா அந்த பூதத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட். அந்த பூதத்துக்கு பேர் யாருக்கா தெரியுமா? யாராவது ஒரு ஆளுக்கு கையை தூக்குனிய சொல்லு. மறந்துட்டேன். சரி ரைட். கற்கி முகின்னு பேர் அந்த பூதத்துக்கு. கற்கி முகி. நல்லா தலையில அடிச்சுக்கோ.
ஐயா நான் எழுதி வச்சுக்கிறேன்.
ஆஹா, சீத்தலை சாத்தனார்ன்ட்டு ஒரு புலவர் இருந்தாரு. அவர் எழுதும் போது என்ன பண்ண தப்பு நடந்துச்சுன்னா அந்த எழுதுகோள் இருப்பாரு, அதிலே தலையில குத்திப்பாராம். குத்தின உடனே என்ன அவன் புண்ணாகி போய் புண்ணு சீழ புடிச்சி சீழ் வழியுமா. அவருக்கு பேரு சீழ்தலை சாத்தனார்னு பேரு. சீழ் வழிகிற தலையை உடைய சாத்தனார் அவரு. அந்த மாதிரி தப்பு நடந்து போச்சுன்னா தலையில குத்திப்பாராம் எழுதுகோள்லயே, தலை அப்படியே ரணமாகி போய் சீழ் பிடிச்சி ஒழுகுமா. அதுக்காக சீழ்தலை சாத்தனார்னு பேர் அவருக்கு. அந்த மாதிரி இவர் எத்தனை உள்ள போட்ட உடனே எல்லாரும் இவரை திட்டுறாங்க, அட பாவி நீ வந்து மாட்டிக்கிறிய, நாங்க ஒரு ஆறு மாசமா ஜாலியா இருந்தோம், எங்களை சோறு போட்டு வளர்த்துட்டு இருந்தது அந்த பூதம், நீ வந்தவொடனே இப்ப மொத்த பேரை சாக போறேன்டா அப்படின்றாங்க எல்லாரும். என்னன்னு கேட்டோமாக்கா ஆயிரம் பேர் கேட்டோமாக்கா பூதத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட். அந்த பூதத்துக்கு பேர் நான் சொன்னேன் கற்கி முகி.
கற்கி முகி. கற்கி முகி.
கற்கி முகி அவர் பேர், அந்த அம்மாவுக்கு பேரு. பூதம், பெண் பூதம் அது.
அப்ப நீங்க எல்லாம் இங்கேயே உட்காந்துருங்க, நான் போய் குளிச்சுட்டு நான் சிவ பூஜை பண்ணிட்டு வந்து உங்களெல்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அது வெளில போயிடுச்சு. போன உடனே அதுக்கப்புறம் எல்லாரும் அலறாங்க, அட பாவி நீ வந்து எங்கள் வாழ்க்கையெல்லாம் கெடுத்துட்டியாடான்ட்டு. அப்போ தான் சொல்கிறாரு நக்கீரர், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, என் அப்பன் முருகப்பெருமான் இருக்கான், அவன் நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பாடுறாரு திருமுருகாற்றுப்படைன்னு பேர் அதுக்கு. முத முதல்ல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன நக்கீரர் பாடியது திருமுருகாற்றுப்படை.
திருமுருகாற்றுப்படை.
ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோமாக்கா, இப்போ ஒரு மலை இருக்குதுன்னு வச்சுக்கலாம், நீங்கள் போனீங்கன்னா அப்படியே வந்து ஒரு பாதை தெரியும். என்னன்னு கேட்டோமாக்கா, மழை பெய்யும் போது எல்லா தண்ணியும் எல்லா இடத்துலையும் வராது, எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல போய் சேர்ந்து அப்படியே மொத்தமாக இறங்கும். அந்த மாதிரி இறங்குறதுக்கு பேர் தான் அருவின்னு பேர். ஒரு மலை இருந்ததுன்னு வச்சுக்க, எங்கேயாவது ஒரு பத்து இடத்துல அந்த மாதிரி இறங்கும். இருக்கிற மொத்த மலையே இறங்காது தண்ணி, ஒரு இடம் போய் சேர்ந்து ஒன்றா இறங்கும். அந்த மாதிரி மழை இறங்கி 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 மழை நின்ன உடனே அந்த இடம் என்ன பண்ண, மழை தண்ணி வந்த இடம் அப்படியே தேஞ்சு ஒரு பாதை உண்டாகிருக்கும்.
ஆமாய்யா.
ஒரு பாதை உண்டாயிருக்கும், அது மேலே ஏறி நம்ம மலைக்கு போகலாம். அந்த மாதிரி இயற்கையாகவே மழையாக வந்து மழை தண்ணி வந்து பாதையை உண்டாக்குது பாரு. அந்த மாதிரி இவர் பாடுற பாட்டு வந்து முருகப்பெருமான்ல திருவடிக்கு போகிறதுக்கு பாதையை போடுறாராம். யாரு? நக்கீரர்.
நக்கீரர்.
அதனால தான் அதுக்கு பேர் முருகாற்று படை அப்படின்னு பேர். ஆறு படைக்கும் ஒவ்வொரு படைக்கும் பாட்டு பாடுறாரு. பாடின உடனே முருகப்பெருமான் வந்து அந்த பூதத்தை வதம் பண்ணி எல்லாரையும் காப்பாத்துறாரு. நடந்த நிகழ்ச்சி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன. இந்த கற்கி முகன்ற பூதத்தை இப்போ கலைச்செல்வி அம்மா டீச்சர் தானே சொல்லியிருப்பாங்க இன்னைக்கு. அந்த அம்மா எழுதி வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும். ஆமாம், எழுதி வச்சு நான் சொன்னேன்ல சொன்னேன்ல அது மாதிரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டினாரு முருகப்பெருமானுக்கிட்ட போகிறதுக்கு.
நோட்டு எடுத்துன்னு வரல, எழுதுற நோட்டு எடுத்துன்னு வரலம்மா.
அந்த திருமுருகாற்று படையை பாடினமாக முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கெல்லாம் அருளை கொடுப்பாராம்.
எல்லாத்துலேயுமே எழுதி வச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் அது கழிஞ்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் போச்சு. ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னே அருணகிரிநாதர் தோன்றாரு. தோன்றி அவருடைய வரலாறை சொன்னால் நிறைய ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். அது அளவெல்லாம் வேணாம், கொஞ்சமாக சொல்லி முடிச்சுடுவோம். அதை ஒரு நாளைக்கு அருணகிரிநாதர் வரல வரலாறுனா அதை தனியாக ஒரு அரை மணி நேரம் சொல்கிறேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஸ்தலமாக போய் பண்ணுறாரு. அறுபடை வீட்டுக்கும் பாட்டு பாடுறாரு. அது இல்லாத வந்து அவர் என்ன சொல்கிறாரு, முருகப்பெருமான முருகப்பெருமான நீ வந்து சம்பந்தர அவதாரம் பண்ணி பதினாறாயிரம் பாட்டு பாடின, அந்த மாதிரி பதினாறாயிரம் பாட்டு பாடுற அருளை எனக்கு கொடுன்னாராம். நீ தான் சம்பந்த பெருமான், சம்பந்த பெருமான் தான் முருகரா வந்தாருன்னு அருணகிரிநாதர் தான் பதிவு பண்றாரு. ரெண்டு இடத்துல இவர் தான் முருகப்பெருமான் தான் சம்பந்தரா வந்தாருன்றதே பதிவு பண்றாரு அருணகிரிநாதர் தான். அந்த மாதிரி சம்பந்த பெருமானா வந்து பதினாறாயிரம் பாட்டு பாடின மாதிரி இவர் பதினாறாயிரம் பாட்டு பாடினாராம் அருணகிரிநாதர். கிடைக்கல, எல்லாம் செல்லரிச்சு போச்சு. கட்சியா நமக்கு கிடைச்சது ஆயிரத்தி சொச்சம் பாட்டு தான்.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் போயிட்டு ஒவ்வொரு படை வீட்டுக்கும் போய் அற்புதமாக பாடிட்டு கடைசியாக என்ன பண்ணுறாரு, திருவண்ணாமலைக்கு வர்றாரு. திருவண்ணாமலைக்கு வரும்பொழுது அங்கே ஒரு சம்பந்தாண்டான்னு சொல்லிட்டு ஒரு காளி உபாசகன் ஒருத்தர் இருக்கார். இது நிறைய கதை இருக்குது, அதை ஒரு நாளைக்கு நிதானமாக சொல்கிறேன். அந்த காளி உபாசகனுக்கு அருணகிரிநாதருடைய புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக பரவுதா, பொறாமை.
அதுக்குள்ளேயே போயிட்டாரு.
அப்போ எல்லாருக்கும் ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க பொறாமை தானே. அந்த மாதிரி இவனால அந்த மாதிரி வந்து முருகனை பாடி பாடி எல்லாருக்கிட்டும் புகழும் பேரும் புகழும் சேர்ந்த நம்ம பேர் ஒன்றுமே இல்லாமல் போயிடுதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பொறாமை. அவன் என்ன பண்ணுவான்னா, காளி மந்திரத்தை உச்சாடனம் பண்ணான்னு வச்சிங்களேன், காளி மாதா வந்து அப்படியே காட்சி கொடுப்பான் அவனுக்கு. அந்த மாதிரி சக்தி உள்ள ஆள் அவன், அந்த சம்பந்தாண்டான்றவன்.
ஏன்னா ரெண்டு மூணு நாள் வேலை இருக்கு. ஜவுளிலாம் எடுக்கணும் எல்லாருக்கும்.
அப்போ அவன் போய் ராஜா கிட்ட போய் சொல்கிறான், அந்த நாட்டை ஆள்ற ராஜா, திருவண்ணாமலை ஆண்டுன்னு இருக்க ராஜா.
ஊர்ல நாத்தனார் எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும் ரெண்டு நாள் ரெண்டு வேலை இருக்கு. இல்லைன்னா இங்க வந்திருக்கலாம்.
அந்த ராஜாவுக்கு பேர் என்ன, யாருக்கா ஞாபகம் இருந்தா தெரியல, பிரபுட தேவ மகாராஜான்னு பேர்.
மீஞ்சூருக்கு அந்த வேலை இருக்கிறதுனால வர முடியல.
அதை பாட்டிலேயே சொல்லுவார், அதில் சேட நாராயண பாட்டிலேயே சொல்லுவார், பிரபுட தேவ மகாராஜான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவர்கிட்ட போய் என்ன சொல்கிறான் இவர் சம்பந்தாண்டான், இவர் நான் வந்து ஒரு காளி உபாசகன், நான் வந்து காளியை உங்களுக்கு வர வச்சு காட்டுறேன். அதே மாதிரி அவன் ஒரு பித்தலாட்டம் பண்ணிக்கிறான் ஒருத்தன் முருகப்பெருமானுன்னு சொல்லிட்டு, அவனை முடிஞ்சால் முருகப்பெருமானை வர வச்சு காட்ட சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இவரு பார்க்குறாரு ராஜா, ஓசியிலே ரெண்டு பேரையும் காட்டுறாருங்க, ஓசியில பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்குது, இதுக்கு மேலே நம்மளுக்கு என்னடா வேணும்னு சொல்லிட்டு கூப்பிட்ற அருணகிரிநாதர்ன்ட்டு ஆளுங்களை விட்டு அனுப்புறாரு. அருணகிரிநாதரை கூப்பிடும்போது அவர் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரியான விஷ பரீட்சைலாம் இங்கே பண்ணக்கூடாது, இறைவனுடைய திருவருள் அதுவாக இருந்தால் அதை பண்ணலாம், ஆனால் இங்கே வேண்டாம், இங்கே பண்ணுன்னு வச்சுக்கோ என்ன நடக்குன்றதெல்லாம் விளைவுகளை பற்றி எனக்கு சொல்ல வராது, அதனால் வேணாங்க, நாம் திருவண்ணாமலை கோயிலில் வச்சு பண்ணலாம் இந்த நிகழ்ச்சியன்றார். சொன்ன உடனே சரின்னு ஒத்துக்கிறாங்க. திருவண்ணாமலை கோயிலில் வராங்க. இப்பவும் போனீங்கன்னா கோபுரத்தை தாண்டினோன்னா இடது பக்கத்தில் இருக்கும் கம்பத்து இளையனார் சன்னதி. யார் யாரெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு பார்த்துக்கிறீங்க? கோபுரத்து உள்ள நோஞ்சோன்னா இடது கை பக்கம் இருக்கும் கம்பத்து இளையனார் சன்னதின்னு சொல்லி முருகப்பெருமான் கோயில் திருவண்ணாமலையில் இன்றைக்கும் இருக்கும் அந்த இடம். அங்கே என்ன பண்ணுறாரு இவர் உட்காந்து முதல்ல வந்து காளியை உபாசனை பண்ணி வர சொல்லணும்னு சம்பந்தாண்டான் அற்புதமாக காளி மந்திரங்களெல்லாம் சொல்லி உபாசனை பண்ணுறாப்புல. பண்ண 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 அருணகிரிநாதர் முருகப்பெருமான்கிட்ட வேண்டுறாரு, பகவானே இவன் வந்து ஆணவத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான், நீ ஏதாவது ஒரு வழி பண்ணுன்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டின உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, அம்மா மடியில் போய் உக்காந்திக்கின்னு அந்த அம்மாவை நவர விடாத பண்ணுறாரு. பண்ண உடனே அப்போ சொல்கிறாரு, அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி சம்பந்தாண்டான் வந்து இந்த மந்திரத்தை சொன்னான்னா நான் அவனுக்கு காட்சி கொடுத்தே ஆகணும், இது சிவபெருமானுடைய கட்டளை, அதனால் நீ தடுத்தாலாம் கூட என்னால் நிற்க முடியாது, நான் போய் அவனுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்போ முருகப்பெருமான் ஒரே ஒரு அது ரைட்டு, நீ போய் காட்சி கொடுமா, ஆனால் எனக்கு வந்து ஒரு வரம் மட்டும் கொடுத்துட்டு போன்றார். என்னன்னா அவன் கண்ணுக்கு மட்டும்தான் நீ தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
அதை வேணா நான் செய்கிறேன், யார் உபாசனை பண்ணுறாங்களோ அவங்க கண்ணுக்கு நான் காட்சி கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் காட்சி கொடுக்குறாங்க. காளி அம்மா பார்வதி தேவி அவன் மந்திரத்தை சொல்ல சொல்ல காளி காட்சி கொடுத்தோன்னா, ஆ அம்மா வந்து விட்டாள், தேவி வந்து விட்டாள், பராசக்தி வந்து விட்டாள் கத்துறான். ஆனால் யாருக்குமே ஒன்றுமே தெரியல. எங்கன்னு தெரியும்? முருகப்பெருமான் தான் முதல்ல சொல்லிட்டாரு அந்த அம்மாவை. அவருக்கு மட்டும் காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாங்க அந்த அம்மா. மறைஞ்ச உடனே ராஜா, டேய் நீ தாண்டா டோபாக்கூர் போடா அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டு அருணகிரிநாதர்கிட்ட சொல்கிறாரு, அப்பா நீ உன் முருகனை வர வச்சு காட்டு அப்படின்ன உடனே அப்போ தான் அற்புதமான ஒரு பாடல் பாடுறாரு. அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அவின காளி தானாட அவளோடல் அவின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணிதானாட மலரில் வேதனாராட மருவானுள்ளோராட மதியாட மருவானுள்ளோராட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணோ முருகா மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணோ கதை விடாத தோல்வி மண் விஜய நேருமே.
எதிர்கொள்வாளியால் நீடு. எதிர்கொள்வாளியால்.
எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் வீழ விஜய நேரு தேர் மீது கனகவேத கோடோதி அலை மோதோ கனகவேத கோடோதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமோடு சீபாத உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதய தாம மார்பாட பிரபுட தேவ மகாராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே, உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே, மயிலும் ஆடி நீயோ மாடி வரவேணோ முருகா, மயிலும் ஆடி நீயோ மாடி வரவேணோ. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த பாட்டை பாடி முடிச்ச உடனே அப்படியே ஒரு மயில் வருதான், அப்படியே ஒரு தோகையை விசிறுது. ஒன்றுமே தெரியல, ஒரு அப்படியே ஒரு ஃப்ளாஷ், அப்படியே பளிச்சுன்னு மின்னல் மாதிரி தோகையை விசிறது தெரியுது. அவ்வளோதான், ராஜாவுக்கு ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. யாரே அந்த பிரபுடஜாத மகாராஜாவுக்கு ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. முருகப்பெருமானை காட்சி கொடுன்னார்ல, அவர் காட்சி கொடுக்கும்போது பார்க்க முடியாமல் போயிட்டார். அவர் போன உடனே அப்புறம் இந்த சம்பந்தாண்டான் பாரு, அவர்கிட்ட திருப்பியும் போய் கோல் மூட்டுறான். இப்போ பாரு, தேவலோகத்தில் பாரிஜாத மலர்னு ஒரு மலர் இருக்கு, அவன்கிட்ட சொல்லு, அவன் போய் அந்த மலரை எத்தாந்துருவான், அந்த மலரை வாசனை பட்டாலே உனக்கு கண் வந்துடும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல ஆணையிட்டாரு பாட சொல்லி, ரெண்டாவது காலில் விழுந்து, அப்போ நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரியா தேவலோகத்தில் பாரிஜாத மலர் இருக்கான், நீ அதை எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உடம்பை எடுத்துன்னு போய் அங்கே திருவண்ணாமலையில் ஒரு கோபுரத்து மேலே, அதுக்கு பேர் கிளி கோபுரம்னு பேர், கிளி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கோபுரத்தில் ஒரு கிளி இறந்து போயிருக்குது. இவர் உடம்பை எதுவுமே அங்கே கிடத்திட்டு கிளியினுடைய செத்து போன உடம்புல போய் இவர் ஆன்மாவை உள்ள நோக்கி பறந்து போகிறார். கிளியாய் பறந்து போய் தேவலோகத்துக்கு போய் அந்த பாரிஜாத மலரை எடுத்துக்கிட்டு வந்தாராம் பாரு. திருவண்ணாமலை அந்த வட்டத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கண் நோய் அனைத்தும் போய்விட்டதாம். ராஜாக்கு மட்டும் போல அங்கிருந்து அத்தனை பேருக்கும் அந்த அந்த வாசம் பட்ட உடனே எல்லாருக்கும் கண்ணில் வந்து புத்துணர்ச்சி கிடைச்சிதான். ராஜாக்கு எத்தாந்து கண்ணில் வச்சு கட்டின உடனே கண்ணு நல்லா தெரிஞ்சிடுச்சு எல்லாருக்கும். மொத்த பேருக்கும் அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் அற்புதமாக கண்ணு குறைபாடுகள் எல்லாம் நீங்கி அற்புதமான பார்வை கிடைச்சுதான் இந்த பாரிஜாத மலரால். அந்த பிரபுடதேவ மகாராஜனுக்காக த அருணகிரிநாதர் தேவலோகத்திலிருந்து எடுத்துட்டு வந்த மலர் முத முதல்ல வந்து நம்ம நாட்டில் வந்து பயிராகி இப்போ கூட வந்து கண்ணுக்கு மருந்தெல்லாம் அதுலேருந்து செய்கிறாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மலர். இன்றைக்கி யாரோ ஒரு இருபது மலர் வாங்கி வந்து கொடுத்தாங்க. எல்லாரும் வாங்கி தலையில் வச்சுங்க, சாமி கிட்ட வச்சுட்டு அப்படின்னு எல்லாரும் ஆ போயிட்டாங்க. ரைட் போட்டோம், நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி பாரிஜாத மலர் வந்த வரலாறு. இன்னைக்கு பாரிஜாத மலரை பார்த்த உடனே எனக்கு இதை சொல்லணும்னு மனசில் தோணுச்சு. அதனால இந்த தகவலை சொல்கிறேன் நான். இது திடீர்னு ஒரு க கதையெல்லாம் சொல்ல வேணான்னு இருந்தேன், டைம் ஆயிடுச்சுன்னா எங்கே போகணுமே எல்லாருன்ட்டு. இருந்தாலும் அந்த மலரை பார்த்தோன்னா மனசில் ஒரு சஞ்சலம், சொல்லணும் கட்டாயமாக இது அப்படின்னு. திருச்சிற்றம்பலம்.